சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
Om Sai Ram. நீங்கள் இதை கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். உயிர் போகிற மரண தருவாயில தான் இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன், இதை சொல்கிறேன். நான் கால் அடித்து நான் எடுக்கலை. உண்மையாக சாய்ராம் இருக்கிறது உண்மைன்னு நீங்கள் நம்புறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் உங்களை விட அதிகமாக நம்பின ஒரு ஆள். 24 மணித்தாலும் என் வாயில் சாய்ராமும் அந்த வீடியோ கிளிப்ஸும் அவரை பற்றிய சிந்தனையும் தவிர எனக்கு வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அவர் எனக்கு ஒரு வாழ்க்கையை தாரன்னு சொல்லி தந்து என்னை இவ்வளோ எதுக்கெடுத்தாலும் மகளே உனக்காக அனுப்பப்பட்ட வாழ்க்கை, இதை நீ ஏற்றுக்கொள் மகளே, இது நான் உனக்காக செய்கிறது மகளே, மகளே அது மகளே இதண்டு எனக்கு ஊறுபட்ட வீடியோ. ஒரு சாப்பிட்றேன்னா கூட அவரை கேட்டுட்டு தான் சாப்பிடுவேன். இப்போ 8 நாளாச்சு நான் சாப்பிட்டு. எனக்கு நானும் ஒரு மெட்ரிமோனியத்தில் பதிஞ்சேன்னா என்னென்னா எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும். நான் புருஷனை இழந்து புருஷனை விட்டு வந்து 11 வருஷம் ஆச்சு. சரியாக கஷ்டப்படுறேன். ஒரு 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 ஃப்ரெண்டோட வீட்டில் தான் போய் இருக்கிறேன். அந்த வீட்டில் தான் இருந்து எல்லாம் செய்தேன். ரெண்டுட்டு ஒருவன் விரும்புகிறேன்னு சொல்லி உண்மையிலேயே மனசால இதுன்ட்டா நான் சாக போறேன்னு எனக்கு உயிர் கொடுங்கோ, நான் செத்துட்டேன், செத்து கொண்டு இருக்கிறேன்னு. சரி விரும்புகிறானே உண்மையாக சாயப்பாட்டை கேட்பேன் ஒவ்வொரு நாளும், இது உண்மையா உண்மையாண்ட, ஓ உனக்கான வாழ்க்கை, உனக்கான ராஜகுமாரன் உனக்காக வந்திருக்கிறான்னு சொல்லி சொல்லியே நான் அவரை கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டேன். நித்திரையே இல்லாமல் சாப்பாடே இல்லாமல் வச்சிருக்கிறேன். என்ன இது கடவுள் இப்படியுமா செய்வார்? நீங்க சொல்லுவீங்க நீ செய்கிற குற்றத்துக்கு கடவுள். அவர் என்னால் தான் நான் சொல்லப்பட்டவை தான் நீ இயக்குகிறாய் இயக்குறாய் என்று கடைசி வரைக்கும் சொல்லி போட்டு இப்போ என்னை கொண்டு கடந்துடல. நான் எல்லார்ட்டையும் அவர் உயிர் போகுதுண்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் கடன் வேண்டி 25,000 பவுன்ஸை கொண்டே கொடுத்தேன் நான். அதுக்கும் பாபாட்ட கேட்டு தான் கொடுத்தேன் நான். ஒவ்வொரு விஷயத்துக்கு சொல்வேர், அடுத்த கிளிப்பை பார்த்தா ஓகே என்று இரவிரவா ஸ்ரீராம ஜெயமொழி. அப்போ அவர் என்ன பொய்க்கு எப்படி ஒரு கடவுள் பொய்யா அல்லது அவர் பொய்க்கிறார்? அவருக்கு நான் கொடுத்தது வியாழக்கிழமை வரைக்கும் தான். வியாழக்கிழமைக்கு பிறகு இப்படி ஒரு கடவுளே இல்லைன்னு தான் சொல்லுவேன். சத்தியமா சொல்லுவேன். இந்த உலகத்துல பொய்யா கும்புறீங்க சாயப்பாவன்னு நான் சொல்லுவேன். நீங்க கோவப்பட்டாலும் சரி, ஏன்னா இவ்வளவுத்தையுமே ஒரு ரூபா தின்றதுக்கு வழி இல்லாத என்னட்ட இவ்வளவுத்தையும் நீ கொடுத்துட்டே நான் அவரை சொல்றான்னு நான் ஒவ்வொரு விஷயம் அவர்கிட்ட தாங்க. இப்ப நீங்க நிற்கிற மாதிரி இல்லை. 24 மணி நேரம் டாய்லெட் போனா கூட இந்த மூச்சு சுவாசம் அவரில் தான் இருக்கும். அப்படியான என்ன அவர் ஏமாத்துறதுக்கான காரணம் என்ன? கர்மா கர்மாண்டா இத்தனை போன வருஷமும் ஏமாத்துறேன், இந்த வருஷமும் ஏமாத்துறேன். அவருக்கு கிட்ட நெருங்கி அவரை கும்பிடும் போது எனக்கு ஏமாத்தம் மட்டும்தான் கிடைக்குது. அதுக்கான இது என்ன, இது என்ன, இது என்ன மாயையா அல்லது இது உண்மையா எனக்கு தெரியல. ஆனா எனக்கு இந்த காசு புதன்கிழமைக்குள்ள திருப்பி வந்தே தீரணும். என்னடா இந்த கடன்காராக்கள்லாம் கையில வச்சுட்டாங்க, இந்த மரணமா இல்லையாண்டு உண்டு அவங்களுக்கான அவங்கள்ட்ட மண்டாடி கூத்தாடி கெஞ்சென்றாலும் எனக்கு அந்த காசை நீங்க வேண்டி தந்தே ஆகணும். எனக்கு தெரியல. எனக்கு இந்த புதன்கிழமைக்குள்ள கூட உங்களோட நீங்க நான் சாயப்பாவை இவ்வளவு நம்புறேன்னு உங்களை விட நான் 1000 மடங்கு நம்பின ஒரு ஆள் சாயப்பா இருக்கிறேன்னு நீங்கெல்லாம் நம்பினீங்களா இருந்தா எனக்கு இந்த காசு புதன்கிழமைக்குள்ள அவன் ரிட்டர்ன் பண்றேன் ரிட்டர்ன் பண்றேன்னு சொல்றான். இன்று வரைக்கும் ரிட்டர்ன் பண்றானும் இல்லை, மோத்த காட்டுறானும் இல்லை, கதைக்கிறானும் இல்லை. எனக்கு இந்த காசை நீங்க வேண்டி தந்தே ஆகணும் பாவா, உண்மையா இருக்கிறேன்னு சொன்னா. அப்படி இல்லைன்னா அது போய் ஏன்னா 24 மணித்தாலும் மூச்சுக்காரில் படுக்க கூட மாட்டேன். சாய்ராம் சாய்ராம் ஒரு ரோட்டில் ஒரு பேப்பரை கண்டா கூட, பஸ்ஸில் போனால் கூட ஓம் சாய்ராமன் எழுதி கொண்டே தான் போவேன். அப்படிப்பட்ட எனக்கு இவ்வளவு சோதனைண்டா அப்புறம் ஏன் இப்படி ஒரு சோதனையான கடவுளை எல்லாரும் கும்பிடுறோம்னு நான் கேட்கிறேன். தயவு செய்து எனக்கு இந்த புதன்கிழமைக்குள்ளே, இந்த வியாழக்கிழமைக்குள்ளே காசு வரணும். இல்லாட்டி என் வீட்டில் இருக்கிற படம் இதெல்லாம் ரோட்டில் கொண்டு போய் போட்டுட்டு எல்லாரும் யாரெல்லாம் சாய்பாபா கும்பிட்றாங்களோ அவர்கிட்ட தான் சொல்லுவேன், அவர் பொய், அவரை நம்பாதீங்க, அவர் எங்களை நம்ப வச்சு கருத்து இருக்கிறேன், அவர் இருக்கிறது பொய் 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 என்று நிரூபிப்பேன். ஏன்னா எனக்கு மரணத்தை மிஞ்சி எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் சாகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறேன், செத்து போனாலும் பரவாயில்லன்னு தான் இருக்கிறேன். தயவு செய்து இந்த வேதனையும் வலியையும் நீங்கள் புரிஞ்சு எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இந்த புதன்கிழமைக்குள்ள உண்மையாக அந்த காசு எனக்கு ரிட்டர்ன் பண்ணி நான் கடனை கட்டினா மட்டுமே தான் சாயப்பாவை நம்புவேன். நான் அவரை நம்பித்தான் நான் ஒவ்வொரு படியும் எடுத்து வச்சேன். நான் ஒவ்வொரு செகண்டும் ஒரு மூச்சு காத்து நான் இப்போ எத்தனை நாள், 8 நாள் ஆச்சு சாப்பிடாம, அவருக்காக தான் நான் சாப்பிடாமலே விட்டுருக்கிறேன். நித்திரை இல்லை. சாய்பாபாவை அவ்வளவு நேசிக்கிற ஒருவர் 8 நாள் பழங்களையும் தண்ணியையும் தவிர என் வாயில ஒன்றுமே இல்லை. அவ்வளவு பலமாயிருக்கிற நான் ஏன் இப்படி என்ன பலவீனமாக்கி சாகடிக்கிறேன் எனக்கு தெரியாது. இதை நீங்க கேளுங்க, எல்லா கூட்டு பிரார்த்தனைக்கும் அனுப்புங்க. எனக்கு அந்த காசு வந்து சேர்ந்து நான் கடன் கட்டி நான் நிம்மதியா வாழ்றதுக்கு அருள் பாலிங்க. Please please please.
Om Sai Ram. அன்பு மகள், உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் அனைத்து பிரச்சனைகளையும் காது கொடுத்து கேட்டேன். என் மூலமாக சாயப்பா கேட்டிருக்கிறார். நீ நம்பினே சாயப்பா, நீ வேண்டின சாயப்பா, நீ கும்பிட்ட சாயப்பா கண்டிப்பாக உனக்கு பாதுகாப்பை தருவார். நான் உனக்காக சாயப்பாவிடத்திலே மன்றாடுகிறேன். எல்லா பிள்ளைகளிடத்திலும் சொல்லி இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் உனக்காக பிரார்த்தனை செய்வார்கள். உன்னுடைய பிரச்சனை தீர்க்கப்படும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டு நீ பாதுகாக்கப்படுவாய், நீ காக்கப்படுவாய்.
Om Sai Ram. ரொம்ப நன்றி. நீங்கள் எனக்கு கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. எவ்வளவு வலி, எவ்வளவு துயர், எவ்வளவு துன்பத்தோடு இருக்கிறேன்ன்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எல்லா கூட்டு பிரார்த்தனைக்கும் நான் அனுப்பினான். என்னெண்டா உங்களோட நம்பர் எனக்கு லேட்டாக தான் கிடைச்சது, என்கிட்ட இருந்தது அதை காணையில் அண்டுட்டு நான் உங்களை இருந்து தான் நினைச்சு எல்லாத்துக்கும் அனுப்பினா நான் நேற்று தான் பார்த்தேன், நான் அது நீங்கள் இல்லைன்ட்டுட்டு எனக்கு பாபா நேற்று உங்களோட நம்பரை இரவு படுக்கும்போது தான் காட்டினேன். அவர்கிட்ட என்ன தான் நான் கத்தி விலகி வைக்கிறேன்னாலும் என்னால் இயலாது. என்னென்னா அவர் என் உயிர்லேயும் கலந்த மாதிரி ஒரு உயிர் உண்டு. அதனால என்ன சொல்கிறேனே தவிர வகையால் எனக்கு அவர் தவறு 24 மணித்தியாலும் சொன்னால் நானே ஒவ்வொரு கொப்பி கொப்பியாக ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு பைத்தியக்காரி மாதிரி எழுதிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரியலை, எனக்கு இந்த காசை மீட்டு தந்து இந்த பிரச்சனையிலேருந்து என்னை இதண்டோணும். நான் இதால் நட்பு சுற்று வட்டாரம் எல்லாத்தாலையும் பிரச்சனைப்பட்டிருக்கேன். எல்லாரும் தவணை வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் திங்கக்கிழமை நான் காசு கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி உண்மையாக எனக்கு மரணம் தான் மிஞ்சி கிடக்குமன்ற அளவுக்கு வந்தாச்சு. 2 நாள் தான் இருக்குது, நாளைக்கு இன்றைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், எப்படி பாபா கொடுப்பேரன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அவருக்கு அந்த அளவுக்கெல்லாம் கெப்பாசிட்டி இருக்கா கொடுக்குறதுக்குன்னு எனக்கு தெரியாது. வலியில தான் கதைக்கிறேன். ஆனால் வலி ஒவ்வொரு நாளும் குத்தி குத்தி புணம் மாதிரி இழுக்குது. நட்பு இழந்து என்னத்துக்கு அவர் என்ன சோதிக்கணும்? பேசாமல் 4 சுவருக்குள்ளே பாட்டை கேட்டுக்கொண்டு பாபா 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 எல்லாருமே பேசுவாங்க. என்ன ஆகுண்டா உனக்கு வாய்க்குள்ளே பாபாவை தவிர வேறு ஒன்றுமே வராது. அவர் பாட்டு கேட்குறா இல்லை, எப்போ பார்த்தாலும் பாபா பாபான்னு ஒரு கிச்சனில் போய் கூட, இது ஒரு கொமன் வீடு, ஒரு அம்மா ஒரு எல்லாரும் சேர்ந்து இருக்கிற வீடு, எல்லாரும் சொல்லுவினோம் ஒரு சினிமா பாட்டை போடணுண்டா. நான் சொல்லிச்சு பாபா என்னோட இருக்கிற பாபாவோட கதைக்கிறேன், பாபாவோட பேசுகிறேன், அவரோட தான் பைத்தியக்காரி மாதிரி என் ஹிஸ்டரியை சொல்லும் பாபா ரெண்டா அவர் சொல்கிறதெல்லாம் அப்படி இருக்கும். அடுத்தது அண்டைக்கு ஒருக்கா நான் போகிறேன், காரில் என் ஃப்ரெண்ட் கூட்டி கொண்டு போனோம் நகை வைக்கிறதுக்கோ எதுக்கோ கூட்டி கொண்டு போனோம். கூட்டி கொண்டு போக நான் ஒரு ஸ்டொப்பு கிட்ட, அதாவது ஒரு லைட்டு இது டிராஃபிக் லைட்டில் நிற்கிறேன். ஒரு கிழவர் வந்து, ஒரு வயசானவர் வந்து இப்படி தட்ட நான் என்னென்னு கேட்குறேன், உனக்கு என்ன தெரியுமான்னு கேட்டார். இது கடவுள் சத்தியமான உண்மை, எனக்கு மேல் சிலுக்குது, தெரியுமான்னு கேட்டார். உண்மையிலேயே நான் அவரை பார்த்ததில்லை. நான் சொன்னேன் எனக்கு தெரியும். அப்போ இந்த கடைக்கு வார நீ என்ன மறந்துட்டியான்னு கேட்டார். நான் சொன்னேன் எனக்கு டக்குன்னு 2 செகண்ட் யோசிச்சுட்டு அப்ப என்னோட பக்கத்தில் இருந்த வாணியா ஃப்ரெண்ட் சொன்னால், நீங்கள் எங்கே போகிற, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தானே கிடக்குறீங்க. அப்போ நான் சொல்கிறேன் நான் எங்கே ஐயா போகிறேன், வீட்டுக்குள்ளேயே தான் சிவனேன்று கிடக்குறேன்னு சொல்லி முடிய அவர் அந்த தலையில் தொப்பி கேப் ஒன்று போட்டிருந்தார். அந்த கேப்பை எடுத்து போட்டு சொல்கிறேன், இப்போ உனக்கு என்ன தெரியுதான்ட்டு கண்ணை சிமிட்டி பார்த்து ஒரு செகண்டில் நான் ரியலைஸ் பண்ணிட்டு சொன்னேன், வாணி இது சாயப்பா வாணி, அவர் பழைய ஒரு ஃபோட்டோ இது மாதிரி தான் இருக்கும், கிழவர் வேஷத்தில் இப்படித்தான் இருக்குமென்று அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு காரை போன காரை இப்படி திரும்பிட்டு வரணும். அந்த இடத்துல அவர் இல்லை. அப்போ நான் அவர்கிட்ட எதுக்கோ காசு விஷயத்துக்கு ஏதோ கத்தி குளறி ஏதோ இதன்ற நேரம் சொன்னேன், போ மகளே நான் ஒரு உருவத்தில் நான் வருவேன் என்றவர் சொன்னவர். அப்போ நான் அந்த நேரம் எனக்கு அது தோணலை. அவர் வந்து பக்கத்தில் நிற்கும் போது போயிட்டு திரும்புறேன்னு எனக்கு நெஞ்சில் அடித்த மாதிரி இருக்குது, இது சாயப்பாட பழைய படம், இது எப்படி வர்ற உருவில் இருக்குது ஏன்னுட்டு கேட்டுட்டு திரும்பி பார்க்குறேன். அப்போ அப்படியெல்லாம் காட்சி அளிச்ச எனக்கு ஏனம்மா சோதிக்கிறீர், வலிக்குதம்மா வலிக்குது தாயி, நான் படுற வேதனைய சாயப்பா கேட்கிறீரோ இல்லையோ நீங்கள் எல்லாரும் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியுது. ஒவ்வொரு நாளும் மரணப்படுக்கப்பா, மரணம்ண்டா என்னன்றது நான் எனக்கு சாக முடியாமல் இல்லை, நினைச்சா நான் செத்துருவேன். 2 பிள்ளைகள்ற தாயன்றது மற்றது மான மரியாதைக்காக தான் இந்த 10 வருஷம் வாழ்ந்திருக்கிறேன். அதை ஒரு இதாக போக்கேலாது, நான் செத்து என்னத்தை சாதிக்க போகிறேன் என்றது எனக்கு தெரியாமல் இருக்குது. அதனால தான் நான் உயிரோடு இருக்கிறேன். ப்ளீஸ் எல்லாரும் எனக்காக ப்ரே பண்ணி எனக்கு இந்த காசை வேண்டி தந்த இந்த பிரச்சனையிலேருந்து நான் முற்றா வந்து 2 நண்பர்களை இழந்து நிற்கிறேன். நல்ல தோழமையோடு இருந்து எனக்காக உயிர் கொடுத்த 2 நண்பர்களை என்ன இந்த காசை வேண்டி கொடுக்குற நேரம் அவங்கள்ட்ட தான் கை நீட்டி இருக்கிறேன். அது ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்குது. எல்லாத்தையும் மீட்டு எனக்கு என்னை தனிமைப்படுத்தல இருந்து வெளிப்படுத்தி என்னை கொண்டு வாங்க ப்ளீஸ். எல்லார்ட்டையும் மண்டாடி கேட்குறேன் ப்ளீஸ்.
Om Sai Ram. வர வர வேதனை தான் கூடுதொழிய வலி தான் கூடுது. நான் ஏன் எடுக்கிறேன்டா, என்னால் முடியலை சாய்ராம், என்னால் முடியவே இல்லை. நான் உண்மையாக நாளைக்கு செத்தாலும் சாவன். உண்மையாக எனக்கு செத்தாலும் உங்களுக்கு அடித்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. உண்மையாக சாகிற அளவுக்கு எனக்கு வலி கொடுக்குறேன் சாய்ராம். என்னத்துக்காக இந்த வலியோ தெரியலை. காலம்புற விடிய 8 மணிலேருந்து இந்த 12 மணி மட்டும் வேலைக்கு போய் நின்று இந்த குளிருக்குள்ளேயும் பனிக்குள்ளேயும் வந்து ஒரு பக்கம் பிள்ளைகளை நேச்சு கவலைப்படுறதா இல்லை என்ன நேச்சு கவலைப்படுறதா, நாளைக்கு இந்த கடன் எல்லாம் கட்டி முடிக்கணும், பேங்க் இந்தா அந்தாண்டுது, எப்போ இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு எனக்கு காசு தரப்போகுது, ஒருவர மூஞ்சிலே முழிக்கிறதை விட ஒரேதா போய் செத்துறணும். உண்மையா சத்தியமா நாளைக்கு இந்த பகவான் ஏதாவது எனக்கு காட்டல காட்சி தரலன்னா உண்மையா சத்தியமா எனக்கு பகவானுக்காக வேற ஒன்றுமே இல்லை. இந்த கையில ரெண்டு பிள்ளையில ஆறு நாளும் இங்க வந்து இதுகள் எல்லாம் இருக்கு, ஓப்பனேஜ் எல்லாம் கிடக்கு, யாராவது பிள்ளைகளை பொறுப்பெடுப்பாங்க, எடுக்கட்டும். சத்தியமா செத்துருவேன் நான். அதுதான் நான் சொல்றேன். நான் இவ்வளவு ஆவேசத்துல சொல்லல, அவ்வளவு வலியில சொல்றேன். யாராவது எனக்கான ஒரு பிரார்த்தனையில என்னை காப்பாத்துற வழியை பாருங்க. உண்மையா நான் கெஞ்சி மண்டாடி கேட்கிறேன். இப்படி அணு அணுவா சாகுறதை விட எனக்கு ஒரு நாள் சாவு மேல நினைக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து இந்த நாளைய பிரார்த்தனை நீங்க எடுக்கிற ஒரு பிரார்த்தனையில இந்த பிரார்த்தனையை முன் வச்சு எனக்கான வரத்தை வேண்டி தந்து என்னை இதுல இருந்து கிளியர் பண்ணி விடுங்கம்மா ப்ளீஸ். தயவு செய்து கேட்கிறேன், உங்களை மண்டாடி கேட்கிறேன், காலில் விழுந்து கேட்கிறேன். உண்மையா நான் உயிர் போறது எனக்கு பிரச்சனையே இல்லை. இந்த ரெண்டு புள்ளிகளை நேற்று தான் கவலைப்படுறேன். அதுகள் எங்க போய் நிற்குங்களன்ற ஒரு யோசனை மட்டும்தான் தோணுது. ப்ளீஸ் அப்பா, ப்ளீஸ் அப்பா, என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ். Om Sai Ram, வணக்கம். நீங்கள் எல்லாரும் எனக்காக ப்ரே பண்ணுறீங்க, எனக்கு நல்லா தெரியுது. நானும் பேங்குக்கு ஓடிக்கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் ஒரு டிபார்ட்மெண்ட்டும் என்னோட எடுத்து கதைக்க இல்லை. என்னென்னு சொன்னால் இங்கே கொரோனாவின் பாதிப்பும் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால எல்லாரும் வீட்டில் இருந்தால் வேலை செய்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் நடக்குதா நடக்கலையான்னு எனக்கு தெரியலை சாமி. சாய்ராம், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்னென்னா, நான் ஒரு காலம் இந்த இத்தனை வயசுக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு நாளும் ஒரு தப்பு செய்ய மாட்டேன். பாபா சொல்கிற அவ்வளோத்தையும் ஃபாலோ பண்ணுற ஒருவரை ஏன் பாபா தண்டிச்சிருன்னு தெரியலை. இதுலேருந்து நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ளவா, அல்லது இன்னுமே நான் முட்டாளாக இருக்கிறேன், அல்லது இன்னுமே வந்து லைஃப்பில் எல்லாரையும் நம்புகிறேன், இனி நம்பாதன்றதை ஒரு விளங்கப்படுத்தவான்னு தெரியலை. ஆனால் எனக்கு இதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை எனக்கு சொல்ல கடன்களை கட்டி முடிக்கும் வரைக்கும் என்னுடைய ஒவ்வொரு நிமிஷமும் போராட்டம் தான் எனக்கு தெரியுது. நாளைக்கு நான் என்னுடைய பிள்ளைகள தகப்பன்கிட்ட 2000 ரூபா வேண்டினா அது கட்டாயம் கொடுத்தே ஆகணும். அவசரம் என்று தந்தவர் என்னடா வர்ற ஒரு இதுக்கு என்னென்ன சொலிசிட்டருக்கு நாளைக்கு கொடுக்குற காசு. நானும் எல்லா இடமும் கேட்டு பார்த்துட்டேன், வாய் வச்சு ஒருவரும் இல்லை இல்லைன்றாங்க. நாளைக்கு இந்த பிரச்சனை தட்டி போனுச்சுன்னா நாளைக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய இதாக இருக்கும். சாய்ராம், நான் தப்பு செய்துட்டேன், எல்லாரும் என்னை மன்னிங்க, தெரியாமல் நான் செய்துட்டேன். என்னடா விதி வலியதுன்றது என் வாழ்க்கையில் விளையாடிட்டு இவ்வளவு சாயப்பாட பாதுகாப்பில் இருக்கிற எனக்கே இவ்வளவு தண்டனைண்டா நான் யோசிச்சு பார்க்குறேன். 24 மணித்தியாலும் மூச்சில் 2 வரைக்கும் அவருக்கான ஃபாஸ்டிங் 6 மணிக்கு தான் முஸ்லீம்ஸ் மாதிரி நோன்பு துறக்கிறேன்னு 2 பேரிச்சம்பழமும் ஒரு பழமும் ஆரம்பிப்பேன். மற்றபடி அதே இதுதான். சாயப்பா எனக்கு எப்போ என் வாழ்க்கையில் இந்த இருட்டெல்லாம் அகற்றி ஒளியை கொடுக்கிறீர், அது வரைக்கும் என்னுடைய இந்த பயணம் தொடரும் என்று நான் நினைக்கிறேன். என்னோட அவ்வளவு வலிகள், சாப்பிட்ற அளவு கூட மனசு இல்லை, தண்ணி வண்ணி குடிச்சு கொண்டிருக்கிறேன். வேற என்ன, எல்லாரும் எனக்காக ப்ரே பண்ணுங்க, மண்டி இட்டு கேட்கிறேன். இனி எந்த தவறு செய்ய முன்னமும் உங்களை மாதிரி பெரியவங்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணாமல் நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன். அது வாழ்க்கையில சத்தியமான ஒரு கொள்கையாக வச்சிருக்கேன். இது எனக்கு நிறைய பாடத்தையும் நிறைய அனுபவங்களையும் அறிவையும் கொடுக்குதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ப்ளீஸ் எனக்காக போராடுங்க. நாளைய பிரச்சனையிலிருந்து நான் கண்மூடி வெளியில வாரத்துக்கு எனக்காக போராடுங்க. Please please please. எல்லார்ட்டையும் மண்டாடி கேட்கிறேன். காலில் விழுந்து கூட நான் கேட்பேன். ஏன்னா நிறைய அவமானங்களை சந்திக்கிறதை விட ஆண்டவனுடைய பாதத்தை இல்லை இருக்கிறது எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமாக நினைக்கிறேன். நான் தெரியாமல் ஒரு தப்பு செய்துட்டேன். என் கர்மாவா அல்லது இந்த பூமரங்க மாதிரி கர்மா பூமரங்கன்ன மாதிரி அது என்ன வந்து அடிக்குதா, அல்லது நான் போன ஜென்மத்தில் செய்த பாவமானது. ஆனால் நான் அறிஞ்சு இந்த ஜென்மம் முழுக்க கஷ்டப்பட்டு தான் ஓடி திரிகிறேன். இப்போ தான் இதுக்கெல்லாம் விடுதலையும் இதுக்கான விமோச்சனம் கிடைக்குமென்னு எனக்கு தெரியல. எனிவே எல்லாரும் ப்ரே பண்ணுங்க, எனக்காக மண்டியிட்டு ப்ரே பண்ணுங்க, எனக்காக ப்ரே பண்ணுங்க, ப்ளீஸ் எனக்காக ப்ரே பண்ணுங்க. நாளைய பொழுது நல்ல பொழுதாகவும் எனக்கு ஒரு நல்ல சந்தோஷமான செய்திகள் கிடைச்சி எனக்கு இந்த காசை கொடுக்கறதுக்கான ஏற்பாடும் செய்யுங்க. Please please please.
Sairam, Om Sairam, Om Sairam. நாளைக்கு ஸ்பெஷல் சண்டே வழிபாடு. நான் இந்த வருஷத்தினுடைய சண்டே நீங்களாம் ஸ்பெஷலாக வழிபடுவீங்க. பிரார்த்தனைகள், கூட்டு பிரார்த்தனைகள் எல்லாம் நடக்கும். நான் இப்போ தான் என்னுடைய மாலை இரவு ஆராத்தியை முடிச்சுட்டு அவருக்கான எல்லா ஆராத்தியும் முடிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு இன்றைய நாள் உங்களுக்கு சொல்லணும் என்று. சாயப்பாண்ட அனுகிரகத்தில் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும். அதுக்கு இந்த கூட்டு பிரார்த்தனையில் நீங்கள் எல்லாரும் வழிபடணும். ஏனெண்டா இது என்னால் மட்டும் முடியாது. உங்களை மாதிரி பக்தர்கள், சாயப்பாவோட இருக்கிற சிறந்த நல்ல உள்ளங்கள் எல்லாரும் போராடினா மட்டும்தான் இந்த பெரிய தொகையை எனக்கு தர முடியும். பேங்க்கில் இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுன்னு இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னே நான் போனேன் பேங்க்குக்கு. வெள்ளிக்கிழமையில் புதன்கிழமை போனான். அப்போ சொன்னவங்க இன்வெஸ்டிகேஷன் கோ த்ரூ போய் கொண்டு இருக்குது, உன்னுடைய காசை திருப்பி தருவோம்னு நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. ஆனால் அதை வாங்கி இந்த கடன்களை கொடுக்கும் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஃபோன் காலும் த்ரெட்டனும், கடன் தர மாட்டியா, தருவியா, என்ன செய்ய போகிற, அந்த வாசகங்களையும் கேட்டு கேட்டு சாயப்பா என்னுடைய என்ன சொல்கிறது எல்லா விதமான இதுலையும் வழிகளையும் தந்த மாதிரி இருக்கு. ஆனால் ஏதோ ஒன்று படிப்பிக்க போகிறேன், ஏதோ ஒன்று படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன், அது மட்டும் எனக்கு தெரியும். இந்த உலகத்தில் எல்லாரிடத்துலையும் ரொம்ப நல்லவங்களாகவும் வாழக்கூடாதுன்றது எனக்கு படிப்பிக்கிறேன். நான் பிறந்ததுலேருந்து சத்தியம், நேர்மை, நியாயம் இப்படி தான் வாழ்கிறேன். எனக்கு ஒரு சின்ன தப்பு செய்தாலே பெருசாக நினைப்பேன். ஆண்டவன் ஏதோ ஒரு விஷயத்தை எனக்கு கற்பிக்கிறான் இதில் இருந்துன்னு மட்டும் நல்லா தெரியுது. இது இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை ஆகும் வரைக்கும் பைத்தியக்காரி மாதிரி தான் தெரிகிறேன். ரெண்டு வரைக்கும் என்னோட உணவு 6 மணிக்கு பிறகு ஒரு ஆராத்தி எல்லாம் முடிச்சுட்டு, அந்த 6 மணி ஆராத்தி முடித்த பிறகு ஒரு நோன்பு துறக்கிற மாதிரி தான் ஏதோ உண்டை சாப்பிட்றேன். அது வரைக்கும் அடுத்த நாள் அதே தான். அடுத்த நாள் அந்த 6 மணிக்கு பிறகு தான் என் சாப்பாடு. அது வரைக்கும் தண்ணியோட தான் திரிகிறேன். என்ன செய்யறது? சாயப்பா எனக்கு வச்ச ஒரு நல்ல விஷயமும் இதுதான். அவருக்கான உபாசங்களை இருக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு, அவரையே நினைச்சு கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏதோ ஒரு பாடத்தை எனக்கு படிப்பிக்கிறேன்னு நல்லா தெரியுது, கைவிட மாட்டேன்னு தெரியுது. எல்லாரும் எனக்காக ப்ரே பண்ணுங்க, எனக்காக ஜெயகௌரியான என் குடும்பத்துக்காக ப்ரே பண்ணுங்க. இந்த காசு வந்து எல்லா காசையும் செட்டில் பண்ணணும் என்றதை தண்டுங்க. இந்த காசை வாங்கினவனாவது மனமுருகி இந்த காசை போடணும்னு ப்ரே பண்ணுங்க. அவன் என்ன ஏமாத்தினதுனால அந்த ஏமாத்தினவனுக்கு ஏதோ சாயப்பாண்ட அனுகிரகம் உண்டு காட்டுங்க. கடவுள் இருக்கிறான், நல்லவங்களை சோதிச்சாலும் கைவிட மாட்டான். அவங்கள மாதிரி அவங்க என்ன மாதிரியில எந்த கௌரியையும் ஏமாத்த படிக்க அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுங்க.
எனக்கு தண்டனை கொடுக்குறதுல பெரிய இஷ்டம் இல்லை. ஆனால் யாரும் ஏமாறக்கூடாது, அதுக்கு அவங்களுக்கு ஒரு பாடம் கொடுங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இந்த ஆண்டில் எனக்கான பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் செய்த நல்லுள்ளங்கள் எல்லாவற்றுக்கும் கூடான கூடான கோடி நன்றிகள். இதை நடத்துகிற கூட்டு பிரார்த்தனையை நடத்துகிற அவருக்கும் சாயப்பாவினுடைய அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நாளைய பிரார்த்தனையில எனக்கான ஒரு ஸ்பெஷல் ப்ரேயரை செய்யுங்க. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஷார்ட் மெசேஜ் போட்டுருங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
Om Sai Ram. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து யாகம் நடக்குது. யாகத்தில் கூட உங்கள் பேரை இன்க்ளூட் பண்ணி சங்கல்பம் பண்ணி நல்லபடியாக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். கவலைப்படாதம்மா, நான் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து சனி பெயர்ச்சி இல்லையா, நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன், கவலைப்படாதீங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மென்மேலும் உங்களுடைய சேவை தொடர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்போதும் உங்களோட சாயப்பா இருக்கிறதுனால எல்லாருக்கும் இந்த அனுகிரகத்தை கொடுக்குறீங்க. உங்களுடைய அந்த மனசுக்கும் அந்த சேவைக்குமாக மிக்க நன்றி, மிக்க நன்றி. எனக்கு தெரியும் நிச்சயமாக எனக்கான மீட்பை எடுத்து தருவீங்கன்னு தெரியும். என்னடா எத்தனையோ பிரச்சனை நேரம் நான் ஐயோண்டா உங்கள்கிட்ட தான் ஓடி வந்திருக்கேன், அவ்வளோ பிரச்சனையும் எனக்கு தீர்த்து வச்சிருக்கீங்க, இதையும் நீங்கள் தீர்த்து வைப்பீங்கன்ற அந்த நம்பிக்கை என் சாயப்பா ஒவ்வொரு நாளும் கொடுக்குற உண்டு. எனவே உங்களுக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எல்லா பக்தர்களுக்கும், எனக்காக ப்ரே பண்ணிக்கொள்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைய நாள் நல்ல நாளாகவும் சந்தோஷமாகவும் சுபிட்சமும் ஆரோக்கியமும் எல்லாருக்கும் கிடைக்கும்படி, சாயப்பாவின் அனுகிரகம் கிடைக்கும்படி உங்களை மாதிரி அவங்க பூசைகளும் புனர்சானங்களும் செய்வதற்கே நான் பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
ஓம் சாய்ராம். எப்படி இருக்கீங்க? ஓம் சாய்ராம். உங்களுக்கெல்லாம் கூடான கோடி நன்றிகள். எனக்காக இன்று வரைக்கும் ப்ரே பண்ணின ஒவ்வொரு நல்லுள்ளத்துக்கும் கூடான கோடி நன்றிகள். இப்போ தான் இந்த ஃப்ராடு ஆக்ஷன், நேஷனல் ஃப்ராட் ஆக்ஷன்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி எடுத்திருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் போய்கொண்டு இருக்கு. ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. பேங்க்லேயும் வந்து இன்வெஸ்டிகேஷன் போய்கொண்டு இருக்குது. உங்களுக்கான பணங்கள் திருப்பி தர்றதுக்காக தான் எல்லா ஏற்பாடும் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ வருமென்று எனக்கு தெரியாது. ஆனால் அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பேங்க் ஃப்ராடு, அந்த இது வந்து national fraud and finance department, இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. ஒன்றும் யோசிக்காதீங்க. என்னை பற்றி இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடந்தது எல்லாத்தையும் கேட்டவங்க, இப்போ என்னட்ட கேட்டவங்க, நீ வேறு ஏதாவது ரீசனுக்கு சொல்றியான்னு நான் சொன்னேன். நான் இப்படி என்ன மாதிரி பெண்களும் அதில் பாதிக்கப்படக்கூடாது, அதுக்கான பாதுகாப்பும் கொடுக்கணும்னு இமெயிலும் அனுப்பியிருக்கிறாங்க. எனக்கு எல்லா விதமான செக்யூரிட்டியும் தருவதாகவும் அதிலிருந்து எந்த விதமான ஒரு இதுகள் ஒன்றும் வராது,
இன்வெஸ்டிகேஷன் நடந்து முடிய பேங்கும் உனக்கு காசு தரும், பயப்படாதண்டு. இதிலெல்லாம் என்னால் இல்லை, நீங்கள் மட்டும்தான் இப்படி இந்த வார்த்தைகளை கேட்கறதுல எல்லாம் உங்களால் மட்டும்தான் முடிஞ்சது. நீங்கள் ப்ரே பண்ணின ஒவ்வொரு விஷயமும் மட்டும்தான் முடிஞ்சது. என்னதான் இருந்தாலும் சாயப்பா உங்களோட 100% இருக்கிறார். அந்த 100% உங்களோட பூசைகள் புனர்சானங்கள் தான் இதை எங்களை கொண்டு வந்தது. மற்றது இப்போ எல்லாம் உங்களோட லைவ் நிகழ்ச்சிகளை நான் பார்க்குறேன், பாடல்கள் பாடி உங்களுடைய ஆராதனை இதுகள் பார்க்குறேன், அபிஷேகங்கள் பண்ணியிருந்துங்க, பழங்களான அபிஷேகங்கள் மற்றும் உங்களுடைய அந்த ஒவ்வொரு சேவையும் இப்போ நான் லைவ்ல பார்த்து கொண்டிருக்கேன். அதனால எனக்கு நேரடியாக உங்களை வந்து பார்க்குறதும் உங்களோட திவ்ய தரிசனங்கள் எல்லாம் ஆண்டவனை அங்கிருந்து பெறுற மாதிரி இல்லாமல் பக்கத்தில் இருந்து பெறுற மாதிரி அது எனக்கு பிரியோசனமாக இருக்குது. அந்த லைவ் நிகழ்ச்சியை தர்ற உங்களுக்கும் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸுக்கும் கூடான கோடி நன்றிகள். சாயப்பா அவர்களுக்கு எல்லா விதமான அனுகிரகமும் கொடுப்பார்கள். உங்களுடைய சேவை மென்மேலும் தொடர மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி எல்லாம் வல்ல சாய்பாபாவின் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக போராடுற நல்ல உள்ளமான உங்களுக்கு கோடி நன்றிகள், கோடி நன்றிகள். வார்த்தை இல்லை, அந்த காசை வாங்கி தருவீங்க இந்த நம்பிக்கையை நீங்க தான் கொடுத்தீங்க. உங்களுக்கு 1000 கூடான கூடான கோடி நன்றிகள். அந்த காசு கையில வந்து இந்த 2 நண்பர்களுக்கும் உரிய கடனையும் கொடுத்துட்டேன்னா என்ன உயிர்ல பாதி வந்த மாதிரி ஒரு நினைவு. கோடி நன்றிகள், கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
என் அன்பு மகள் லண்டனிலிருந்து இருக்கிறாய், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்மா. உன்னுடைய அப்பா பேசுகிறேன், சாய்ராம்ஜி அப்பா பேசுகிறேன். நீ முதல்ல வந்து என்கிட்ட கதைச்சிருந்த சில விஷயங்கள் கதைச்சிருந்த. அது வந்து என்னென்னா, அந்த நேரத்தில் நானே கொஞ்சம் எனக்கு கோபமாக தான் இருந்தது. இந்த பொண்ணு என்ன இது பாபாவை திட்டி இருக்கிறாளே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கோபம் இருந்தது. அதை நான் வந்து கூட்டு பிரார்த்தனை குழுவில், நம்ம குழுவில் எல்லாருக்கிட்டையும் கிட்டத்தட்ட 2000 3000 பேர் அதை பார்த்தாங்க, கேட்டாங்க. சில பேர் வந்து அதை கோவப்படுறாங்க. ஏன்னா நீ அப்பாவை கொஞ்சம் திட்டி இருக்கிற, அப்பா மேலே கோவமாக நீ சில இதெல்லாம் கதைச்சிருக்கிற, அதை பார்த்து திட்டி இருக்கிறாங்க. பரவாயில்ல, நான் சொன்னேன், நம்ம பொண்ணுமாவே அவள் திட்டினா தப்பு இல்லை, திட்டினா தான் சீக்கிரமாக அப்பா பாப்பா திரும்பி பாப்பான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக உனக்காக எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற எல்லாரும் உனக்காக சொன்னோம். அப்பாட்ட அது கேட்டது, அப்பாவோட காதில் கேட்டு உனக்கு வந்து வேலை ஆரம்பிச்சிட்டார். அப்பா வந்து வேலை ஆரம்பிச்சிட்டாரு, உனக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார். நீயே திருப்தியாக சொல்லியிருக்கிற, ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிற, ரொம்ப சந்தோஷம். உன் குரல், உன்னுடைய எண்ணம், உன்னுடைய ஆட்டிடியூட் எல்லாமே எனக்கு நல்லா புரியும். நீ நல்ல மகள், அப்பாவுடைய மகள், நம்பிக்கை நிறைந்த மகள், உழைக்கிற மகள். அதனால உன்னை பிடிக்குது எல்லாருக்கும், சாயப்பாவுக்கு பிடிக்குது, அதனால எனக்கும் பிடிக்குது. அதனால நீ நம்பிக்கையாரு, நீ வந்து அதுலேருந்து மீண்டு வருவ, கடனெல்லாம் கொடுப்ப. நீ கொடுத்த, நீ ஏமாந்த பணம் திரும்பி வரும், அதன் மூலமாக பணம் திரும்பி தர முடியும். சரியா? தைரியமாயிரு, நம்பிக்கையாரு, கண்டிப்பாக கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், பொருளாதாரம் சிறக்கும், ஆரோக்கியம் உனக்கு தரப்படும், அப்பாவால் தரப்படும். வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பார். உன்னுடைய வழியிலும் வாழ்விலும் அவர் வருவார், இது நிச்சயம். சாயப்பா உனக்காக உனக்கு இருப்பார். சாய்ராம்ஜி அப்பா உனக்காக எப்பவும் பிரார்த்தனை பண்ணுவேன். என்னுடைய மகள், அன்பு மகள்.
இந்த பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.
Om Sai Ram, Om Sai Ram, Om Sai Ram. அப்பா கோச்சுக்கொள்ளாதீங்கப்பா சாயப்பா. நான் உங்க யாரையும் காயப்படுத்துற நோக்கத்துல இதெல்லாம் அந்த வலி அவருடைய 24 மணி நேரம் இருப்பேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, 21 நாளைக்கு மேல பழத்தை தவிர வேற எதுவுமே சாப்பிட்றது இல்லை. அவர் தான் மூச்சுக்கு 300 ஏறினா என்ன, இறங்கினா என்ன, ஏன் ஈவன் குளிச்சா நிண்டா இருந்தா திண்டா சாயப்பா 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 ஓம் சாய்ராம் எல்லாம் 100 எழுதுறதுக்கே ஆச்சரியப்படுவாங்க. நான் ஒரு கொப்பி ஃபுல்லா எழுதி வைப்பேன் 2 நாள் முழுக்க. அவரே தான் உலகம், அவர் தான் இது, அவர் மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி இருந்தது. நான் என் வாழ்க்கையும் ஒருவரும் இல்லாத அனாதைக்கு எனக்கு எல்லாமே அப்பாவை நான் ஒவ்வொரு ஃப்ரெண்டா கதைப்பேன், அப்பாவா கதைப்பேன். சில வேளையில கோவத்துல இப்படி ஏசுவன் அப்படி ஏசுவன், கோவம் வரும், சகோதரமா எல்லாமா இருந்தவர் ஒரு இடத்துல ஏன் நான் ஏமாந்தன் என்ற அந்த நிலை வரும்போது எனக்கு வலிச்சது. எல்லாமே அவர் சொல்லித்தானே செய்யறேன், அவர் சொல் ஏன் என்ன காப்பாத்தல என்ற வலி வந்தது. அது அவர் மேலே இருந்த பாசம். உரிமை இல்லாதவன்கிட்ட உரிமை எடுக்க இயலாதப்பா, உரிமை உள்ளவங்கள்ட்ட தானே உரிமை எடுக்கலாம். அது மாதிரிதான் அந்த உரிமையில தான் நான் பேசிட்டேன், அதுக்காக நான் மன்னிச்சு கொள்றேன். ஆனா அப்பா இது மூலம் எனக்கு நிறைய பாடத்தை படிப்பிக்கிறார். காசுன்ற வழியில் வேல்யூ அல்ல, மனிதருடைய வேல்யூ, உங்களை மாதிரி நல் உள்ளங்கள், நல் சேவைகள், எனக்காக போராடுகின்ற மக்கள் எவ்வளவு பேர் அவர் சேர்த்து தந்திருக்கிறார் தெரியுமா? ஒரு காலத்துல இவ்வளவு பெரிய ஒரு தொகையை கடனா வாங்கி கொடுக்கிற ஒரு கடவுள் இன்னும் நல்லா வச்சிருப்பான். அந்த காலகட்டம் நான் உங்களோட கோயிலுக்கு வருவேன், ஒவ்வொரு பக்தர்களுக்கு நன்றி சொல்லுவேன், என்னால அந்த உதவியை உங்களோட கோயில்களுக்கு நான் செய்வேன். அது மாதிரி கடன்கள் எல்லாம் கட்டி முடிஞ்சோன்னு ஒரு அன்னதானம் செய்வதற்காகவும் இருக்கிறேன். இரண்டா கடனோடு அவருக்கு அன்னதானம் செய்வது பிடிக்காது. கடனெல்லாம் கட்டி முடிச்சு நான் உழைக்கிற காசுல ஒரு பெரிய விதமான அன்னதானத்தையும் செய்வேன். இது சாயப்பாவின் வாக்கா எடுத்துக்கொள்ளுங்க. ஏனென்றால் நான் அவருடைய குழந்தை, நான் செய்தது தவறுதான் என்று உணர்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். அந்த கோபம், ஆவேசம், அந்த வலி, அவர் என்னை கைவிட்டேர் என்ற எண்ணம். ஆனா அவர் எனக்கு இதுல இருந்து ஒரு பெரிய பாடத்தையும் கற்பித்து கொடுத்திருக்கிறார். நல்ல நண்பர்களை பற்றி கற்றுக் கொடுத்திருக்கிறார். உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களை கொடுத்திருக்கிறார். இதை விட எனக்கு பாக்கியம் ஒன்றும் இல்லை. என்னை மீண்டும் மன்னியுங்கள். உங்கள் மகள் நான் என்ன பிழை செய்திருந்தாலும் மன்னித்துக் கொள்ளுங்கள். என்ன செய்திருந்தாலும் அப்பா உங்கள்கிட்ட கேட்காம நான் செய்யவே மாட்டேன். இரண்டா அப்பா நேரா வர மாட்டேன், உங்களை மாதிரி ஒரு உருவத்துல தான் அப்பா இருப்பேர். நிச்சயமா என் வாழ்க்கையில எடுக்கிற நல்லதோ கெட்டதோ உங்கள்கிட்ட முதல் கேட்ட பிறகுதான் வருவேன். ஒன்று நடந்த பிறகு நான் ஓடி வாரதை விட நடக்க முன்ன உங்கள்கிட்ட ஓடி வருவேன். அது
சாயப்பா அவர்களுக்கு எல்லா விதமான அனுகிரகமும் கொடுப்பார்கள். உங்களுடைய சேவை மென்மேலும் தொடர, மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி, எல்லாம் வல்ல சாய்பாபாவின் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக போராடுற நல்ல உள்ளமான உங்களுக்கு கோடி நன்றிகள்.
சரணம் சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.